Hi friends, welcome to our kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு க்ரீமோட ரிவ்யூ பற்றி பார்க்க போகிறோம். என்ன க்ரீம்னு பார்த்தீங்கன்னா, தலைப்பை பார்த்து பயந்துடாதீங்க, என்னடா இது 18+லாம் போட்டிருக்காங்களேன்னு சொல்லிட்டு. எதுக்கு அதை ஹெட்லைன் பார்த்தீங்கன்னா, 18 வயசுக்கு மேலே இல்லை 18 வயசில் இருக்கிறவங்களேருந்து இந்த க்ரீம் வந்து யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். க்ரீமோட பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சொல்ல வரல. பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது என்னத்துக்கான போடுற க்ரீம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இந்த பிம்பிள்ஸ் இருக்கும். பிம்பிள்ஸ் வந்து நமக்கு நல்லா தெரியும், பெருசு பெருசாக இருக்கும் பிம்பிள்ஸு எல்லாமே இருக்கும். அதுக்கு க்ரீமு எல்லாமே இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அதுக்கு என்ன சொல்யூஷன், அதுக்கு என்ன க்ரீம் யூஸ் பண்ணுறது, இல்லை வீட்டு வைத்தியம் யூஸ் பண்ணலாமா அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து நானும் ஒரு சோம்பேறி தான். வீட்டு வைத்தியம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் யூஸ் பண்ணுவேன், 3 நாள் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் க்ரீமாக இருந்தாலே அப்படி தான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும், நான் பண்ண மாட்டேன், தொடர்ந்துலாம் அதை நான் பண்ண மாட்டேன். ஆனால் நெத்தியில் இந்த சின்ன ஏரியா நிறைய ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி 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 குட்டியாக ஒரு மாதிரி பொரிஞ்ச மாதிரி இருக்கும் பாருங்கள். அது பிம்பிள்ஸ் பெருசாக இருக்கும். இது வந்து ரொம்ப குட்டி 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 குட்டியாக நிறைய பொரிஞ்ச மாதிரி நெத்தி, இந்த சின்ன ஏரியா இங்கெல்லாம் வர்றது கொஞ்சம் ரேர் தான். மூக்கு மேலே வரும், இந்த இடம் இந்த இடம்லாம் வரும். அதுக்கான ஒரு க்ரீம் தான் ஒரு ரிவ்யூ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த க்ரீம் வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நைட் டைமில் யூஸ் பண்ணலாம். ஒரு வாரத்துக்கு ஒரு 3 நாள் இல்லை 4 நாள் யூஸ் பண்ணலாம், அவ்வளோதான். வந்து திரும்ப சொல்கிறவங்க வந்து 18 வயசுக்கு மேலே இருக்கிற லேடிஸும் யூஸ் பண்ணலாம், ஜென்ஸு போத்து 2 பேருமே இதை யூஸ் பண்ணலாம். அந்த க்ரீம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு, ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, க்ரீம் வந்து நல்லா டவலில் வச்சு நல்லா தொடச்சிட்டு ட்ரையாக ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஃபுல்லாக அப்ளை எந்தெந்த இடம் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த நெத்தியில் இருக்கும், இந்த இடம் வரும், மூக்கு மேலே இருக்கும், பொறி பொறி பொறியாக இருக்கும். அதுக்கான இது க்ரீம் தான். ஏன்னா அது இருந்தாலே பார்த்திங்கன்னா அது பெருசாகவும் ஆகாது, மறையவும் மறையாது. அது நிறைய டைம் எனக்கு நான் அனுபவப்பட்டிருக்கேன். எதனால் வருது, தண்ணினால் அது எதனால் வருதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த ஒரு க்ரீம் பார்த்தீங்கன்னா அது இது போடுறதால ஒரு 10 டேஸ்லேயே உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும், சேஞ்சஸ் தெரியும் உங்களுக்கு. இது வந்து கண்டினியூவாக ரெகுலராக யூஸ் பண்ணலாமான்னா அது எனக்கு தெரியல. நான் அப்படி பண்ண மாட்டேன், ரெகுலராக இதை நான் யூஸ் பண்ண மாட்டேன். நான் பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒரு வாட்டி, 3 நாளைக்கு ஒரு வாட்டி அப்படி தான் இந்த க்ரீம் வந்து இதை யூஸ் பண்ணுவேன். க்ரீமோட பேர் பார்க்கலாமா? இந்த க்ரீம் வந்து இந்த க்ரீம் தான். இது வந்து நான் ஆல்ரெடி வந்து யூஸ் பண்ணிட்டேன், அதனால் அது அப்படி இருக்குது. க்ரீமோட பேர் வந்து ஜிட்கர் க்ரீமு, ஜிட்கேர் எஸ் க்ரீமு. இந்த க்ரீமோட 20 கிராம், இது 20 கிராம் இந்த க்ரீமு. க்ரீமோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 180 ஆர் 190 இருக்கும் இந்த க்ரீமோட ப்ரைஸ். நான் வாங்கும்போது 190 இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா சாசிலிக் ஆசிட் ஜெல், இது வந்து ஜெல் டைப்பில் தான் இருக்கும் இந்த க்ரீமு. நான் எடுத்து காட்டுறேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தெரியுதா? ஜெல் டைப் தான் இருக்கும். இது வந்து எப்படின்னா இப்படி இந்த நெத்தியில் எனக்கு இப்போ கூட கொஞ்சம் லைட்டாக இருக்குது. இப்போ நான் ஆல்ரெடி வந்து ஒரு 1 இயருக்கு முன்னாடி இதை யூஸ் பண்ணேன் நான். இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் கழிச்சு கூட வாஷ் பண்ணிடலாம். இல்லை நைட்டு போட்டு நீங்கள் மார்னிங் கூட வாஷ் பண்ணிக்கலாம். வெறும் தண்ணியில் கூட இது பண்ணலாம். இது போட்ட கொஞ்ச நேரத்தில் வந்து அப்சர்வ் ஆகிடும். ஏன்னா வந்து ஜெல் டைப் தான், இது ஒன்றும் ஆகாது, அப்படியே அப்சர்வ் ஆகிடும் ஃபேஸோட. இது நல்ல ரிசல்ட் தருங்க. என்கிட்ட ஆல்ரெடி வந்து நான் லைவ் போடும்போது ஒரு பொண்ணும் பையனை கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி பொறி பொறியாக இருக்குது சொல்லுங்க. நான் சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நானும் மறந்துட்டேன். சரி, எனக்கு இப்போ தான் ஞாபகம் வந்து. ஏன்னா இப்போ நான் அதை யூஸ் பண்ணுறேன் 2 நாளாக. ஏன்னா எனக்கு நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்ததுனால எனக்கு ஃபேஸில் கொஞ்சம் அலர்ஜி மாதிரி அந்த குட்டி குட்டி பொறி பொறியாக வந்துச்சு. இது போட்ட ஒரு 2-3 நாளே எனக்கு சரியாயிடும். எனக்கு இந்த க்ரீம் சரி உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக நான் இதை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஜிட் கேர் எஸ் 20 கிராம். இது இந்த க்ரீம் தான். ஜிட்கேர், ZITCARES, ஜெட்கேர். இந்த க்ரீம் நல்லாயிருக்கும். இது யூஸ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேட்ச் டெஸ்ட் மாதிரி நீங்கள் பண்ணுறதா இருந்தால் கூட, அந்த காதுக்கு பேட்ச் டெஸ்ட் தெரியும் இல்லைங்களா, காது பின்னாடி கூட கொஞ்சம் லைட்டாக க்ரீம் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கால் ஹவர் ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டு அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல ரிசல்ட் தரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.